வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் உங்களுக்கு மணி ஆறாக போகுது. இந்த வீடியோ எடுக்கிறேன். மூணு மாடு விற்பனைக்கு நான் போகிறேனுக்குப்பா. மாடெல்லாம் மொதல் போட்ட மாடுகளும் இருக்குது. எப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். போடாத மாடும் இருக்குது பாருங்கள். இந்த மூணுலேயுமே செனை வந்து உறுதியான செனை கிடையாது. இளஞ்செனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரெண்டு மாதம் ஒரு மாதம் அதெல்லாம் சொல்ல முடியாது, அவங்க அவங்க பார்க்குறத பொறுத்த. மூணு மாடு விற்பனை. மூணு இது மாடு கொஞ்சம் பாருங்க, நல்லா செவுத்துல அடிச்சுட்டே அந்த கொம்பு வந்து அப்படி தேஞ்ச மாதிரி. பல்லு வந்து சிறு பல்லு, சிறு பல்லு பல்லு தேஞ்ச பல்லு அப்படி வச்சுக்கோங்க. அரைக்கட்டு வைக்கு பல்லு வச்சிங்கனாலும் திங்கி அது வாடுக்கு பாப்பாக்கு பாப்பாக்கு நல்லா திங்கிய தண்ணி வலுவில் கறந்துடலாம். பால் வந்து இப்போ எல்லாமே கறந்துட்டேன். சாயங்காலம் ஒரு வீடியோ எடுத்து போகலாம். வேறு வீட்டுக்கு ஊற்றுறது ஊற்றிக்குது, பாலும் கறந்து வச்சுட்டேன். சரி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு. இது பல்லு வந்து சிறு பல்லுங்க. கறவையெல்லாம் நல்லா கறக்கு. ஒரு மும்மூணு லிட்டரு உறுதியாக எதிர்பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு வருது. என்கிட்ட வந்து தவிடு தண்ணியே குடிக்குதுங்க. கண்ணு வரைக்கும் முக்குளி போடும். அந்த அளவுக்கு பால் கறக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மி தான், இருபது ரூபா தான் இதோட ரேட்டு. ஃபஸ்ட்டு மாடு பல்லு சேர்ந்த மாடு தான். எதாவது இந்த இது கறக்கலாம், இன்னொரு இது நம்ம ப கும்மாவை வச்சு தான் கறக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு இது கறந்துட்டு கொடுக்கலாம். விலை கம்மியான ரேட்டு தான் நான் போடுறேன். இருபதாயிரரூபா. மடிச்சட்டோடு பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருக்கு மாடு. இருபதாயிரரூபா ஃபஸ்ட்டு மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு நான் போட்டிருந்தேன். இது இருபது ரூபாய்ன்னு தான் போட்டிருந்தேன். ஒரே ஒரு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குன்னு போட்டிருப்பேன். ஆறு பல்லு தான் இது. அளவு மாடு இது, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, அளவு மாடு தான். அந்த காரி பார்த்தீங்கன்னா இதோட ஒரு ரெண்டு நாலஞ்சு வீடியோ பார்த்துருச்சு. இன்னும் ஒருத்தர் அட்வான்ஸ் எல்லாம் போடலை. ஏன்னா அட்வான்ஸ் போட்டு பிடிக்காமல் இருக்கிறதுங்கிறது அது நம்ம உண்மையை தானே சொல்ல போகிறோம். அந்த காரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அட்வான்ஸ் போடல. பேசினாங்க, விலைகளை ஒத்து வராமல் நானும் விட்டேன். அதுவும் கறவை ஒரு மூணு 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 தாராளமாக வரும். எது இது ரெண்டு ரெண்டு பால் வருங்க. இது இருபதாயிரம் தான் விலை. ஆறு பல்லு ஒரே சொல்லி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது, சப்பைக்கு மின்னுக்கு. இது பல்லு சேர்ந்தது ரெண்டாம் இது கிடையாது. உங்களுக்கு இப்போ எங்கிட்ட வந்து இந்த காற்றுக்கு மாடே அழைச்சிக்கிச்சு. இல்லாட்டி மாடு நல்லா இருந்துங்க. இந்த காற்றுக்கு வந்து காற்றுலேயே கட்டி தள்ள முடியும். இப்போ இந்த ஒரு தகரம் கடிக்குது பாருங்க, இந்த ஒதுக்களவாக இருங்காட்டி பரவாயில்ல. இந்த கோடை காற்றுனா கேரளாவில் மழை பெய்யப்ப இங்கே காற்றடிக்கும். கேரளா பொள்ளாச்சி இந்த லைன் மழை இருக்கிறப்ப எங்கள் ஏரியாவில் காற்று சல்லு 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 தூத்தல் வரும். இது இருபத்தி ஏழுக்கு போட்டு இருபத்தி ஆறுக்கு போட்டு அது நஷ்டமோ கிஷ்டமோ அப்புறம் ஏதோ விலையை குறைச்சி கொடுக்கலாம்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் போட்டிருந்தேன். இப்போ இருபத்தி நாலாயிரத்துக்கு போடுறேன். கொண்டு போய் தாராளமாக அஞ்சு ரெண்டாம் நீத்து கிடையாது, அது கேரண்டி.
இது பொம்பளை பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் மொதல் வீடியோவில் சொல்லியிருக்கவே மாட்டேன். இப்போ நடப்பேனுமோ அதைத்தான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ விற்காமல் இருக்குது ஒரு மாட்டை பொய்ய சொல்லி விற்கலாம்னு நம்மளுக்கு வராது. ஏன்னா நம்ம எதை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது தயாராக. அதனால பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளையில அப்படியே லைட்டாக மிரட்டு ஒரு நான் ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு பக்குவம் ஒரு வாரத்துக்கு பக்குவமாக பிடிக்கணும். பிடிச்சினா நல்லா கறக்கும் மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எல்லாமே மனசாட்சியோடு சொல்கிறேன். வாங்குறதுக்கு அனுசரித்து நம்ம போடுறேன். நம்மளுக்கு செலவுன்னு ஒரு தொகை சேர்ந்துக்குதுங்க. எந்த மாடும் இப்போ உங்களுக்கு எப்படி நீங்கள் வாங்கினா என்கிட்ட வாங்கினாலுமே எங்கே வாங்கினாலுமே செலவுன்னு ஒரு தொகை சேருதோ அதே போல் செலவுன்னு ஒரு தொகை சேரும். Radhakrishnan Farms எப்போவுமே பத்து மாடு நிற்கும் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாம் அட்வான்ஸ்னு போட்டாங்கன்னா கையை நீட்டி ரெண்டாவது பக்கம் வாங்க மாட்டேன். அது எவ்வளோ பத்தாயிரம் ரூபா வருமானம் சேர்த்தியே வந்தாலுமே அதை நான் வாங்கவே மாட்டேன். ஒரு அட்வான்ஸ்னு போட்டாங்கன்னா அப்புறம் அது ஆகும் ஆகாது, ரெண்டு நாள் ஒரு நாள். அதுக்கு அடுத்து அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா மாடுனே மறுபடியும் போடுவேன். அந்த மாதிரிங்க மூணு மாடு இப்போ விற்பனை போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்னை ஒரு ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. காலையில் நேரம் அடிங்க. இப்போ அது ஃபோன் அடிக்கிறதுக்கு மாடு இப்போ கையில் வாங்கி விடலை தூரத்தினால. எப்படி நடப்பில் என்னங்கிறத சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு நாளைக்கு நாளைக்கு அநேகமாக வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. சேல்ஸ் வீடியோ இருக்குதுங்க. அட்வான்ஸ் ஓட்ட மாடுகளே பிடிக்காம அதை எப்படின்னு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் தொடர்ந்து வாருங்கள். அடுத்தடுத்து கம்மியான ரேட்டில் போடுறேன். நன்றி, வணக்கம். தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு மாடலை வெறும் வெட்டு வெட்டி எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன் நான். கொண்டு வளர்த்துட்டு யாரோ ஒருத்தர் சந்தோஷமாக அது வாழ்க்கை ஒரு குடும்பமே உழைக்கும். இந்த இந்த காரி சட்டை மாடெல்லாம் நல்லா கறந்து ஓட்டும்.